மேக்ஸிமம் எல்லா ஊருக்கு போனாலே ஒரு ஊர் அணி தான் இந்த பேர். யாரையுமே வந்து வெளில இருந்து யாரையுமே கெஸ்ட்டு கூப்பிட மாட்டோம். நாங்கள் வந்து ஒரு ஊர் டீம், ஒரு ஊருக்கு ஒருத்தவங்களா மட்டும் தான் விளையாடுவோம்.
உண்ட சோறு செரிமானமாகாம ஜாதகம் தெரியாம ஜதியம் தெரியாம பத்து பெரிய மனுஷன் ஒண்ணா உட்கார்ந்து கை தட்டினான்னா வர்றா நீ பெரிய கலைஞரா?
சத்திய லே சத்திய லே சத்திய.
ஆமந்தூர்பட்டி எஸ்எம்கே விஸ்வாசம் இரு அணியினரும் உடனே வெயிட் போடுவாங்கப்பா. அதனைத் தொடர்ந்து ஆதிசிவன் ஸ்போர்ட்ஸ் கிளப் அதனை எதிர்கொள்ளும் மணி நினைவாக பிஎம்டி சீமான் நண்பர்கள் சின்ன உசரி அணியினரும் உடனே வெயிட் போடுவாங்கப்பா. ரவுண்டு போடு போடுன்னு சொல்றீங்க, வெயிட் போட்டாதான் ரவுண்டு போட முடியும். அப்புறம் டயர் ரொம்ப கம்மியாக கொடுப்போம், பாத்துக்கோங்க.
ஆட்டத்தின் கடைசி நான்கு நிமிடங்கள்.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே சிபிஆர் மதுரை அணியினரும் அதை எதிர்கொள்ளும் M A K Mallar sports club Kulamangalam அணியினரும் உடனே மைதானத்தை நாடவும் மீண்டும் மீண்டும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே சிபிஆர் மதுரை அணியினரும் அதை எதிர்கொள்ளும் M A K Mallar sports club Kulamangalam அணியினரும் உடனே மைதானத்தை நாடவும்.
இந்த வீடியோ வீடியோ போய்.
அந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ஆமந்தூர்பட்டி எஸ் எம் கே விசுவாசம் பயிலுக இந்த இரு அணியினரும் வெயிட் போடுவாங்கப்பா. அதனைத் தொடர்ந்து ஆதிசிவன் ஸ்போர்ட்ஸ் கிளப் அதனை எதிர்கொள்ளும் மணி நினைவாக பிஎம்டி சீமான் நண்பர்கள் சின்ன உசிரி இரு அணியினரும் உடனே வெயிட் போடுவாங்கப்பா.
ஆட்டத்தின் கடைசி மூன்று நிமிடங்கள்.
அதனைத் தொடர்ந்து எம்எஃப்சி மீனாட்சிபுரம் அணியினரும் எஸ் எஸ் போட்டோகிராபி சிக்கந்தர் சாவடி நண்பர்களும் வெயிட் போடுவாங்கப்பா.
குத்தியாம் பாரு இப்போ ஒன்று. தரேனே போனேன்.
வீரத்தமிழன் ஸ்போர்ட்ஸ் கிளப் புதுப்பட்டி அணி கேப்டன் உடனே கமிட்டி நடவும். மீண்டும் மீண்டும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். வீரத்தமிழன் ஸ்போர்ட்ஸ் கிளப் புதுப்பட்டி அணி கேப்டன் உடனே கமிட்டியை நடவும்.
சொல்லி அமுச்சு விட சொல்றா அவனை.
ஆட்டத்தின் கடைசி இரண்டு நிமிடங்கள். தேனி பதினாறு வெற்றி புள்ளிகள், பொதும்பு நான்கு வெற்றி புள்ளிகள்.
எஸ்பிகே நத்தம் அணி கேப்டன் எஸ்பிகே நத்தம் அணி கேப்டன் உடனே கமிட்டியை நடவும்.
சாபாஸ்.
மீண்டும் மீண்டும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே சிபிஆர் மதுரை அணியினரும் அதை எதிர்கொள்ளும் எம்ஏ கே மல்லாத் ஸ்போர்ட்ஸ் கிளப் அணி உடனே மைதானத்தை நடவும். அந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ஆமந்தூர்பட்டி எஸ் எம் கே விசுவாசம் இரு அணியினரும் வெயிட் போடுவாங்கப்பா. அந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ஆதிசிவன் ஸ்போர்ட்ஸ் கிளப் அதை எதிர்கொள்ளும் மணி நினைவாக பி எம் டி சீமா நண்பர்கள் சின்ன உசிரி அணி உடனே கமிட்டியை.
என்ன சொல்லி அமுச்சு விட்டேன் அவனை. ஏன்னா கீ
ஆட்டத்தின் கடைசி ஒரு நிமிடம்.
இல்லை, அவன் குத்துவான்னு தெரியுது, அவன்கிட்ட போற. அவன் பின்னாடி பேக்க பார்க்கவே இல்லை நீ.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே சிபிஆர் மதுரை அணியினரும் எம்ஐகே மல்லாத் ஸ்போர்ட்ஸ் கிளப் குளமங்கலம் அணியினரும் இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே மைதானத்தை நடவும்.
டேய் சூரு.
மீண்டும் மீண்டும் தெரியப்பட்டு கொள்கிறோம்.
லே விக்கி பாத்துடா. லே விக்கி சொல்லி அனுப்பு, சொல்லி அனுப்பு அவன்கிட்ட. ஆ லே எந்திரிச்சு
இல்ல சரி தெரியும்.
லே பக்கு விக்கி லே அபினேஷ் சரி என்னடா சரி ஃபஸ்ட் அந்த பசங்க போனஸ் போடு, சின்ன பசங்க எந்திரிச்சிட்டு வா. சூப்பர். லே விக்கி பேசுறீங்களா?
Two or die third raid.
லே சத்யா
Official time மட்டும் கொடுப்பா.
நே உதயனே, நே உதயனே அசால்ட்டா வரியால. லே விக்கி, லே விக்கி டோட்ரா.
ஜிபிஆர் மதுரை வந்துட்டாங்கப்பா. எம்ஏகே மல்லாத் ஸ்போர்ட்ஸ் கிளப் குளமங்கலம் அணியினர் உடனே வெயிட் போடுவாங்க.
குடும்பமே காலியா.
லே விக்கி, லே விக்கி,
நீங்க வாங்க தம்பி, தம்பி நீங்க உள்ள போங்க, அவங்க சொல்லிக்கிறாங்க.
லே விக்கி.
ஏ ஸ்கோர் போடுறியா? வீடியோ எடுக்கிறியா? ஸ்கோர் போடுறேன்.
தேனி ஆறு வெற்றி புள்ளிகள், பொதும்பு இரண்டு வெற்றி புள்ளிகள்.
நே உதயனே கீழனே சார் உள்ளடா. தமிழ் தமிழாரா தமிழாரா இரா இரா.
இல்லை, பிடிச்சிக்கடா, பிடிச்சிக்கா பார்க்கலாம். டேய் ஆ நீ போவானே போவானே.
ஜிபிஆர் மதுரை வெயிட் போட மாட்டாங்கப்பா. M A K Mallath friends club Kulamangalam அணியினர் உடனே வெயிட் போடுவாங்க. உங்களை எதிர்த்தாடும் அணியினர் ஜிபிஆர் மதுரை அணி வெயிட் போட்டாங்க. M A M A K Mallath friends club உடனே வெயிட் போடுவாங்க. அந்த ஆட்டம் முடிஞ்ச மறுகணமே
அபினாஷா
ஆமந்தூர்பட்டி எஸ்எம்கே விசுவாசம் பயிர்கள் அலங்கை இரண்டு அணியினரும் வெயிட் போடுவாங்க. அந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ஆமந்தூர்பட்டி எஸ்எம்கே விசுவாசம் பயிர்கள் அலங்கை இரு அணியும் வெயிட் போடுவாங்கப்பா. M A K Mallath sports club Kulamangalam அணியினர் உடனே வெயிட் போடுவாங்க. உங்களை எதிர்கொள்ளும் சிபிஆர் மதுரை அணி வெயிட் போட்டாச்சு. வெயிட் போட்டு பத்து நிமிஷம் ஆச்சு. M A K Mallath sports club Kulamangalam அணியினர் உடனே வெயிட் போடுவாங்கப்பா. M A K Mallath sports club Kulamangalam அணியினர் உடனே வெயிட் போடுவாங்கப்பா. அதனைத் தொடர்ந்து ஆமந்தூர்பட்டி எஸ்எம்கே விசுவாசம் பயிர்கள் அலங்கை இரு அணியினரும் உடனே வெயிட் போடுவாங்க.
அந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே Adhisivan sports club Adhisivan sports club மணி நினைவாக பிஎம்டி.